இன்று சின்னத்திரை நடிகர் சங்க தேர்தல். சின்னத்திரையில் நடிக்கும் நடிகர்கள் இன்று காலை சின்னத்திரை மூலமாக பல நலத்திட்டங்களை செய்வதற்காக தங்கள் வாக்குகளை பதிவு செய்து வருகிறார்கள். சின்னத்திரை நடிகர் சங்க தேர்தல். Media media.
என்ன மீடியா? ஐடி கார்டு காட்டுங்க.
நம்ம ஆலோசிக்கிறாரு மக்கள் அது ஒரு ஒயிட்டின் போயிட்டில்.
ராதிகா மேடமா இருக்கட்டும், இல்ல
எப்போதுமே ஈவினிங் 5 மணி வரைக்கும் டைம் இருக்குது. வெயில் தாழ்ந்து ஒரு 4 மணிக்கு மேலே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எப்போதும் ஒரு எலெக்ஷன் வராங்க. ராதிகா மேடம் சரி, குஷ்பு மேடம் சரி, தேவயானி மேடம் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. நம்ம வந்து ஒரு 5 மணி வரைக்கும் டைம் இருக்குல்ல, அது வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம்.
என்னெல்லாம் என்ன என்ன எப்படி மாற்றம் இருக்கு?
என்ன மாற்றம்?
என்ன மாதிரி வகையான ஃபியூச்சர்?
ஃபியூச்சரில் இந்த 3 வருஷம் கரண்ட் நான் தான் தலைவராக இருக்கேன். இந்த 3 வருஷமே பல நல்ல விஷயங்களை பண்ணியிருக்கோம். ஒரு சங்கத்தை கூச்சல் குழப்பம் இல்லாமல் நடத்துறதே ஒரு பெரிய விஷயம். இந்த 3 வருஷம் எந்த விதமான சலசலப்போ கூச்சலோ குழப்பமோ சண்டையோ சச்சரவோ இல்லாமல் நடத்தி வெற்றிகரமாக நடத்தி முடிச்சிருக்கோம். அதனால் அதுவே பெரிய சாதனை தான். அதில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக இலவச மருத்துவ உதவி பண்ணியிருக்கோம், இலவச கல்வி உதவி பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2016இல் திரு ஏசிஎஸ்ஐ அவர்களை பார்த்து கேட்டதில் பேரில் இன்னைய வரைக்கும் 72 உறுப்பினரோட வாரிசுக்கு கல்வி சீட்டு கிடச்சிருக்கு. ஆக இலவச கல்விங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை எனக்கு. அதுதான் அது நாங்கள் பண்ணியிருக்கோம். நிறைய இப்போ எங்கள்
இந்த மாதிரி ஓவர் கான்ஃபிடன்ஸ் நம்ம உள்ள நடந்ததை நான் பார்க்கணும்.
என்ன தண்ணி தான் கப்பு இருக்கே, கேன் கேனு நம்ம இதுலேயே இங்கே இருக்கே.
ப்ரோ முடிச்சா எல்லாம்? ப்ரோ ப்ரோ முடிச்சா எல்லாம்? ரிசல்ட் வரணும்ல, இருப்பீங்கல்ல?
YouTube video, YouTube video. சின்னத்திரை நடிகர் சங்க தேர்தல் இன்று சிறப்பான முறையில் நடைபெற்றது. இன்று நடைபெற்ற தேர்தலில் பரத் அணி வெற்றி பெற்றார் என்று தகவல் வந்து உள்ளது. வாழ்த்துக்கள் பரத் அணி அவர்களுக்கு.